அல்ஹம்துலில்லாஹ், நாம இந்த மாதிரி கிதாபுகள்லாம் படிக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படணும். அல்ஹம்துலில்லாஹ், நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். மகத்தான சிறந்த உலமா உஸ்ஸுன்னா, சுன்னாவை பின்பற்றக்கூடிய உலமாக்களுடைய கிதாபுகளை நம்ம படிக்க அல்லாஹ் நமக்கு நாடியது அவருடைய கருணை. நம்ம எல்லாம் கெஞ்சி கெஞ்சி அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். கடந்த வகுப்புல அகீதத்து தௌஹீத் கிதாபுல ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா அவங்களுடைய புத்தகத்துல முதல் பாடத்தை படித்தோம். அகீதாவுடைய மொழி ரீதியான அர்த்தம் என்ன, மார்க்க ரீதியான அர்த்தம் என்ன, தௌஹீதுடைய முக்கியத்துவம் என்ன, நபிமாருடைய தாவா எப்படி இருந்தது, இதுக்கான ஆதாரங்கள் படித்தோம். இரண்டாவது பாடம் அகீதாவுடைய மூல ஆதாரங்கள் என்ன, அகீதாவை எங்கிருந்து எடுக்கிறது, சோர்ஸ், அதை கற்றுக்கொள்வதில் வழிமுறை என்ன, மன்ஹஜ், சலஃபுடைய வழிமுறை என்ன. சலஃப் என்றா முன்னோர்கள்னு அர்த்தம். இறந்து விட்டவங்களை குறிக்கிறதுக்கான ஒரு வார்த்தை தான் மொழி ரீதியா சலஃப். ஆனா நாம மௌத்தா போன யாருடைய வழிமுறை எடுத்து பின்பற்ற முடியாது. மூத்தா போனவங்கள வழிகட்டவங்க மூத்தா போயிருக்காங்க, காபிர்கள் மூத்தா போயிருக்கிறாங்க, நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர். சலஃபனா முன்னோர்கள்னா யாருடைய எடுத்துக்க பின்பற்ற முடியுமா? அல்ல. நமக்கு அஸ்ஸலஃப் என்று சொன்னா ஷரீஆல தீன்ல நமக்கு சலஃப் அஸ்ஸஹாபா ரலியல்லாஹு அன்ஹும், நபித்தோழர்கள், அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. அவங்க தான் அஸ்ஸலஃப். அவங்கள பின்பற்றி வந்த அடுத்தடுத்த தலைமுறை நம்முடைய சலஃப். அஸ்ஸலஃபு சாலிஹ், அஸ்ஸாலிஹ் என்று சொன்ன நல்லோர்கள், நல்லவர். சாலிஹ்னா என்ன? நல்லவர், அர்த்தம் அதுதான். அப்ப நம்முடைய அஸ்ஸலஃபு சாலிஹ் அப்படிங்கிற மிகச்சிறந்த நல்லவர்களான முன்னோர்கள் அகீதாவை, கொள்கையை, மார்க்கத்தின் பிடிப்பான அடிப்படையான நம்பிக்கைகளை எந்த ஆதாரங்களிலிருந்து எடுத்தார்கள்? ரூட் எங்க? அந்த எடுக்கிறத அதை கற்றுக்கொள்வதற்கு அவங்க எடுத்துக்கொண்ட வழிமுறை என்ன? இதுதான் இந்த பாடத்துடைய நோக்கம். மார்க்க ஆதாரங்களை கொண்டு நிறுவப்படுவதுதான் அகீதா. அதாவது அல் அகீதத்து தௌகீஃபியா என்று சொல்லப்படும். அரபியில் இந்த ரெண்டு வார்த்தை கேட்டோன்னே என்னமோ சொன்னீங்க புரியல, தௌஃபீக்கு தானே கேட்டிருக்கிறோம், தௌகீஃபியா அது என்ன? தௌஃபீக் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஒருவருக்கு ஒரு காரியத்தை லேசாக்கி உதவுவது, அது தௌஃபீக். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
தௌகீஃபியா, தௌகீ காஃப், தௌகீஃபியா, தௌஃபீக் இல்ல, தௌகீஃபியா அப்படின்னா ஆதாரங்கள் மூலமா உறுதி செய்யப்பட்டு எந்த சந்தேகத்திற்கும் ஆய்வுக்கும் ரெண்டு கருத்துக்கும் இடமில்லாத அளவுக்கு உறுதி செய்யப்படுவது தான் அகீதா. அதுக்கு பேர் தான் தௌகீஃபியா அப்படின்னு சொல்றது. தௌகீஃபியானா ஆதாரம் இருக்கணும். அந்த ஆதாரத்தின் ஆதாரத்தை பற்றி ரெண்டு விதமான கருத்துக்கள், மூணு விதமான கருத்துக்கள், கருத்து மோதல்கள், இது எல்லாமே வராது. அது மட்டும் இல்ல, அதுல இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமான்னு சொல்லிட்டு அனுமானமா ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி பூத்த முடியாது. அல் அகீதா அதாவது கொள்கை, நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ங்கிறது அவரவர் தன்னுடைய ஆய்வு, தன்னுடைய புரிதல், தன்னுடைய அனுமானம், இதை எல்லாத்தையும் நுழைச்சு என் ஆய்வுப்படி, என்னுடைய அனுமானத்தின்படி, நான் விளங்கினதின்படி அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லலாமான்னு சொல்லக்கூடாது. இப்படி இருக்கலாமோ, அப்படி இப்படி இருக்கலாங்க, ஏன் இருக்கக்கூடாது, அப்படி இருக்கலாங்க. இந்த பேச்செல்லாம் ஹராம்னு சொல்ற வார்த்தை தான் தௌகீஃபியான்னு. ஆதாரங்கள் அடிப்படையில் வரையறை செய்யப்படுவது, ஆதாரங்களின் அடிப்படையில் வரம்பு கட்டப்பட்டது, இதுதான் அங்க கருத்து. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் அகீதாவை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, முதல்ல அகீதாங்கிறது மார்க்க ஆதாரங்களை கொண்டு ஷரியத்துடைய தலீல்கள், தலீல்னா ஆதாரம், வழிகாட்டக்கூடியது, சரியான விஷயத்தை அடையறதுக்கு வழிகாட்டக்கூடியதுக்கு பேர் தான் தலீல். நம்ம போன வருஷம் படிச்சோம், ஞாபகம் இருக்கா? தலீல் என்று சொன்னா என்ன? வழிகாட்டுறது. எது வழிகாட்டி ஒன்றை அடைவதற்கு காட்டுதோ, சரியானதை அடைவதற்கு நம்ம தலீல் ஆதாரம்னு சொல்றோம். அது தமிழ் ஆதாரம், ப்ரூஃப், எவிடன்ஸ். அப்போ அகீதாங்கிற நம்முடைய கொள்கை, மார்க்க நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி நிறுவனம் அப்படின்னா, அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படிலாம் நிறுவ முடியாது. அதுக்கு எதற்கும் மதிப்பில்லை நம்மிடம் இதுல. ஏன்னா சலஃப் அப்படிதான் இருந்தாங்க. சலஃப் நம்முடைய முன்னோர்கள் சஹாபா, தாபியின், தப தாபின்லாம் மார்க்க விஷயங்கள்ல ஒண்ணு யாரோ அவர் சொன்னார் இவர் சொன்னார்னா எடுத்துக்க மாட்டாங்க. ஆதாரம் என்ன? ஏன்னா அல் அகீதத்து தௌகீஃபியா, இஜ்திஹாதுக்கு வேலை இல்லை இங்க, கியாஸுக்கு வேலை இல்லை. கியாஸ்னா என்ன? ஒன் ஒரு ஆதாரத்தை இன்னொரு ஆதாரத்தோடு ஒப்பிட்டு பார்த்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு ஒரு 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 முடிவை அடையறதுக்கு ஆய்வு செய்யறது இருக்குல்ல, அதை கியாஸ்ன்னு சொல்லுவோம் வழக்கத்துல. அந்த மாதிரிலாம் அக்கீதா விஷயங்களை பேசக்கூடாது, அப்படியெல்லாம் அக்கீதா விஷயங்களை நிறுவக்கூடாது. ஏன்னா ஆதாரம் நிறுவப்பட வேண்டும். ஆதாரங்களில் உட்படாத எதையும் அக்கீதாவில் எடுக்க முடியாது. இதுதான் முதல்ல ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறது. ஆதாரம் இல்லையா அக்கீதாவில் எடுக்கவே கூடாது. அடுத்து அதில் சுய விளக்கம் கூடாது, சொந்த அபிப்பிராயம், ஒப்பீனியன்.
ஊகங்கள் கூடாது, அசியூம்ஷன்ஸ், இப்படி இருக்கலாம் அப்படி நோ கூடாது, கொஞ்சமா அதற்கு இடம் இல்லை. இதைத்தான் அல் அகீதத்து தௌகீஃபியா என்று சொல்லப்படும். தௌகீஃபியா அப்படின்னாவே வரையறை செய்யப்பட்டது, ஆதாரங்களால் மட்டுமே நிறுவப்பட்டதுன்னு அர்த்தம். அதுதான் தௌகீஃபியா அப்படிங்கிறது. எனவே அகீதாவை அல்லாஹ்வின் வேதம், அவருடைய நபியின் விளக்கம் ஆகியவற்றில் தவிர வேறு எதிலிருந்தும் பெறக்கூடாது. அப்படின்னா என்ன? அகீதாவுக்கான சோர்ஸ், மூல ஆதாரங்கள் என்ன? நம்பர் ஒன் அல் குர்ஆன், அல்லாஹ்வின் வேதம், கிதாபுல்லாஹ். ரெண்டாவது அஸ்-சுன்னா, சஹீஹான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் மூலமாக உறுதி செய்யப்படுவதுதான் அஸ்-சுன்னா. இந்த ரெண்டு ஆதாரங்களில் தவிர, இந்த ரெண்டு சோர்ஸ், இந்த ரெண்டு மூல ஆதாரங்கள் தவிர்த்து வேறு எதிலிருந்தும் நம்முடைய அக்கீதாவை எடுக்கக்கூடாது. லாஜிக்கில் எடுக்கிறது, தத்துவத்தில் எடுக்கிறது, ஒருத்தர் எழுதுற கவிதையில் எடுத்துக்கிறது, கற்பனையில் எடுக்கிறது, கனவுல எடுக்கிறது. நான் ஒரு கனவு கண்டேங்க, எனக்கு ஒரு நம்பிக்கை இப்படி ஒன்று வந்திருக்குதுங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்ல, ஏ அப்படியா, வாவ், பியூட்டிஃபுல், இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மைதான், இதெல்லாம் நான் நம்புறேன், நீ சொல்லிட்ட, எனக்கு உண்மையில உன் மேல நம்பிக்கை இருக்கு, நீ கனவுல பார்த்தேன்னு சொல்ற, இருக்கும் தான். அவர் சொல்றார், கனவுல நான் இப்படி பார்த்தேன்ப்பா, சொர்க்கம் இப்படி இருந்துச்சுப்பா அப்படின்னு கனவுல பார்த்ததா ஒண்ணு சொல்றார். அப்படியா, அப்படியா, சொர்க்கம் அப்படித்தான் இருக்கும். நம்புறாரா? நம்பினா இது வழிகேடு. ஏன்னா கனவின் மூலம் ஒருத்தனுக்கு யாரோ ஒருத்தன் கனவுல பார்த்ததை நான் பார்த்தேன்னு சொல்லி சொர்க்கத்துக்கு ஒரு விளக்கம் சொல்ல, ஒரு வியாக்கியானம் சொல்ல, அவனுடைய அந்த கனவை ஆதாரமா எடுத்து ஒருத்தன் நம்பினா என்ன அர்த்தம்? அதுதான் பிரச்சனை, அதுதான் வழிகேடு. ஏன்னா ஆதாரம் குர்ஆனிலிருந்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹீயின் மூலமாக நபிக்கு இறக்கப்பட்டதாக இருக்கணும். நபியின் சொல்லின் மூலமாக அந்த வஹீயின் ஆதாரம் நம்ம எடுக்கும். ஏன்னா நபியின் சொல்லு அல்லாஹ்விடமிருந்து வஹி அறிவிக்கப்படுறது, அது ஆதாரம். ஒருத்தர் கண்ட கனவு, ஒருத்தர் தன்னுடைய மண்டையில வச்சிருக்கிற தர்க்கம், நாவன்மை, வாதத்திறமை, இதையெல்லாம் வச்சு ஆதாரம் எடுக்க முடியாது. அல்ல ஒருத்தர் பெரிய ராஜா, அவர் சொன்னா நம்பிடணுங்க. நோ, ராஜாவா இருந்தா என்ன, எவரா இருந்தா என்ன, அவர் சொல்லுவது எங்களுக்கு கொள்கையாகாது, எங்களுடைய அக்கீதாவாக ஆகாது. நாங்க குர்ஆனிலும் சுன்னாவிலும் என்ன உள்ளதோ அதுதான் எங்களுடைய அக்கீதா. ஏன்னா ஆதாரத்தின் மூல ஆதாரம் அதுதான். இதுதான் நம்முடைய அஸ்ஸலஃப் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் அகீதாவை எடுப்பதற்கு வைத்திருந்த அடிப்படைகள். ஆகவே இதை தவிர்த்து வேற எதுல வரையறுக்கப்பட்ட இந்த ரெண்டு ஆதாரங்கள் தான். இதுக்கு மேல மூன்றாவது ஆதாரங்கள் ஒன்று இல்லை. அகீதாவை எடுக்கிறதுக்கான மூன்றாவது ஆதாரம் ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. ஆகவே இப்படித்தான் நம்முடைய தோழர்கள், நபி தோழர்கள் ஆதாரங்களை எடுத்துக்கொண்டாங்க. அவங்க குர்ஆன் நபி வழியிலிருந்து மட்டும்தான் அகீதாவை எடுத்தார்கள். அகீதா அவங்க கற்றுக்கொண்டது எந்த வழியில கற்றுக்கொண்டாங்களோ அதே வழியில் தான் நாம் நம்முடைய அகீதாவை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஷேக் ஃபௌசான் சாலிஹ் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா இங்கே குறிப்பிடுறாங்க.